சவுந்தரராஜன் இருக்காரா?
ஐயா இருக்கேங்கய்யா, இருக்கேங்கய்யா.
இருக்கீங்களா? வந்துட்டீங்களா சார்? சரி சரி, வந்துட்டீங்களாப்பா?
வந்துட்டேங்க.
Thank you thank you. 19/7/87 சரியாப்பா?
ஆ.
எல்லாரும் எழுதிக்கிங்க. 19/7/87, 1987. டைம் வந்து 5:30 PM. டைம்லாம் சரியாக தானேங்க இருக்கு?
சரியா இருக்குங்கய்யா.
ஓகே. பிறந்த ஊர் வந்து சேலம்.
ஆமாங்கய்யா.
சரி, தனுசு லக்னம், பரணி நட்சத்திரம் 3ஆம் பாதம், தனுசு லக்னம். இப்போ நடக்கிறது ராகு தசை புதன் புத்தி. உங்களுக்கும் ராகு தசை புதன் புத்தி தான். இப்போ தசையில் புதன் புத்தி இன்னும் 2035 வரைக்கும் ராகு தசை ஓடுதுங்க. ராகு எங்கே இருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 4ஆம் வீட்டில் இருக்காரு, குருவோட வீட்டில் இருக்காரு, லக்னாதிபதியோட வீடு அது.
ம்.
அதனால் வந்து ராகு லக்னாதிபதியினுடைய தசை மாதிரி இருக்கும் கொஞ்சம், அப்படி ஓட்டிக்கலாம், அவ்வளோதான்.
வீடு குடுத்தவங்க இப்ப வீடு குடுத்தவங்களோ இல்ல சாரம் கொடுத்தவங்களோ வக்கரமா இருந்தா அந்த ராகு தசை ரொம்ப நல்லா இருக்குங்கிற மாதிரி வரும் இல்லைங்கய்யா?
அங்கே சொல்லு. ஆ ஆ அப்படிலாம் ஒன்றும் இல்லையே சார். நம்மளே நினச்சிக்க வேண்டியதுதான் சார்.
இல்லைங்களா? இல்ல வக்கரம் பெற்றா.
ஏன்னா அப்படிலாம் சொல்லக்கூடாது. ஏன்னா வீடு கொடுத்தவன் நல்லா இருக்கானா அப்படின்னு தான் பார்க்குறோம்.
ம்.
இப்போ இந்த ராகுக்கு வீடு கொடுத்தவன் வந்து லக்னாதிபதியே ஆயிடுறான், ஆனாலும் கண்டிப்பாக நல்லவன் தான், அதில் ஒன்றும் சந்தேகமே கிடையாது.
ஓகேங்க. ஆ.
ஃபர்ஸ்ட் பாயிண்ட்டு டைரெக்டாக அடிங்க. என்ன அவன் வக்கரமானா இல்லைன்னு சொல்ல முடியாது.
ஓகே ஓகேங்க.
வக்கரமானாலும் வந்து எந்த ஒரு கிரகமுமே வந்து பின்னோக்கி போவது கிடையாது ஆஸ் பர் சயின்ஸு. என்ன அதனால வந்து எப்பவுமே முன் வைத்த காலை பின் வைக்கிறது இல்லை எந்த கிரகமும்.
ஆமா.
வக்கரம்னு வந்து ஒன்லி நமக்கு நம்ம பூமியிலேருந்து பார்க்கும்போது நம்ம கண்ணுக்கு தெரிகிறது வக்கரம் போல, அவ்வளோதானே தவிர வக்கரத்துக்கு வந்து ரொம்ப பயங்கரமான வேல்யூ கொடுக்கக்கூடாது அப்படின்னு என்னுடைய கருத்து.
ஆ. ம்.
ஆனால் உங்களுக்கு வந்து ராகு தசை சூப்பர் தசை, ஃபர்ஸ்ட் கிளாஸ் தசை.
சரி.
அது இல்லாமல் சனியோட நட்சத்திரத்தில் இருக்காரு ராகு பார்த்தீங்கன்னா. அப்போ சனியோட நட்சத்திரத்தில் இருக்கிறதுனால உங்களுக்கு 2ஆம் அதிபதி சனி. அதனால சொத்துக்களை வந்து நிறைய சேர்க்கணும்னு நினச்சிங்கன்னா தாராளமாக சேர்க்கலாம். இப்போ கடந்த ராகு தசை சனி புத்தி போயிடுச்சு. இப்போ புதன் புத்தியும் சூப்பர் புத்தி உங்களுக்கு. அதனால புதன் வந்து 7 10க்குரியவர், 10க்குரியவர் ஆயிடுறாரு. 7ன்னு நினைக்கக்கூடாது. 7 நினைச்சா பாதகாதிபதி, 10ன்னு நினைங்க.
ஆமாங்கய்யா.
கரெக்டாக 10ன்னு நினைச்சு பாருங்க, கண்டிப்பாக சொத்து சேர்க்கறதுக்கு வாய்ப்புகள் உண்டு அப்படின்னு அர்த்தம். ஸோ அதனால வந்து ராகு தசை சொத்துக்களை நீங்கள் சேர்க்கணும்னு ஒரு சிந்தனை இருந்துச்சுன்னா தாராளமாக சேர்க்கலாம்.
ஆ.
ஆனாங்கய்யா, இந்த ராகு தசை வந்ததுல இருந்து ஏகப்பட்ட விரயம், செலவு, கடன், ஏகப்பட்ட பிரச்சனைங்க, அந்த மாதிரி நிறைய போயிடுச்சுங்க.
ம் ம் ம்
இப்ப கையில இருந்த முதல தாண்டி எல்லாம் கடனா மாறி போய் கிடக்குதுங்க.
ஆமாம். இப்போ வந்து என்னன்னா உங்களுக்கு வந்து ஏழரை சனி ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அதனால இந்த 6 மாசமா அப்படி 8 மாசமா அப்படி இருக்குமே தவிர.
இல்லைங்க, இந்த 8 மாசம் இல்லைங்கய்யா, இந்த ராகு தசை சனி புத்தி ரொம்ப மோசமான பீரியடுங்க.
ஆ ஆ ஆ
அந்த 2.75 3 வருஷமும்.
ஆ அதாங்க, அது ஒன்று நோய் வரும், இல்லை கடன் வரும் அப்படின்னு கணக்காகும். நீங்கள் சனி புத்தி வந்து ராகுக்கு திரிகோணத்தில் சனி இருக்கார். ஆனால் என்னை கேட்டால் சனி வந்து நல்லவர் தான் உங்களை என்னை பொறுத்த வரைக்கும் உங்கள் ஜாதகத்தில். ஏன்னா வந்து 3க்குரியவர் 12ல் மறைந்திருக்கார். அதுவே ஒரு பெரிய சிறப்பு. என்ன ஒன்று, சனி வந்து உங்களுக்கு 2ஆம் இடத்தை தனஸ்தானத்தை பார்க்குறாரு.
தனஸ்தானாதிபதி மறைஞ்சிட்டாரு.
ஆனால் தனஸ்தானத்தை அவர் மட்டும் பார்க்கல, சூரியன் பார்க்குறாரு, செவ்வாய் பார்க்குறாரு, 3 பாவ கிரகம் பார்க்குது.
ஆமாங்கய்யா.
அதனால நீங்கள் என்னதான் கோட்டி சொன்னா கூட 4 நாள் கூட ஜோபில் இருக்காது, அவ்வளோதான்.
ஆமாங்கய்யா.
இது எப்படின்னா சாகிற வரைக்கும் அப்படிதான் இருக்கும், அதில் ஒன்றும் சந்தேகமே கிடையாது.
என்னங்க?
அப்போ இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, நீங்கள் வந்து பணத்தை வந்து ஜோபியில் வச்சுக்கூடாது, அவ்வளோதான். ஜோபினா அக்கௌண்ட்டில் வச்சுக்கலாமான்னு கேட்கக்கூடாது, பேங்க் அக்கௌண்ட்டு ஜிபேல வச்சுக்கலாமான்னு கேட்கக்கூடாது, ஜிபேலையும் வச்சுக்கூடாது, பேங்க் அக்கௌண்ட்லையும் வச்சுக்கூடாது.
சோப்புல வச்சு.
அப்போ உங்கள் அக்கௌண்ட் வந்து எப்பவுமே வந்து காலியாக வச்சுட்டு உங்கள் நண்பர்களோ சம்சாரமோ பொண்ணோ பொண்ணுலையோ அவங்க அக்கௌண்ட்டில் வச்சுக்கணும். வச்சுட்டு நீங்கள் ஹேண்டில் பண்ணணும். ஏன்னா உங்கள் கையில் தான் 2ஆம் இடம் தான் ஜீரோவாக காட்டுதேப்பா.
ம். ஆ.
ராகு தசைனால உங்களுக்கு பிரச்சனை வரல,
ஆ.
உங்களுடைய வாழ்க்கை ஜென்ம ஜாதகமே அப்படிதான் இருக்குது. 10ல கேது இருக்குது, ஒரு தொழிலும் ஒழுங்கா பார்க்க மாட்டீங்க இல்லையா? ஆனா புத்திசாலி, பயங்கர புத்திசாலி.
இல்லைங்க, நான் இப்போ 12 வருஷமா அந்த துணி துண்டு தொழில்ல தாங்கய்யா இருக்கிறேன். தறி தறி துண்டு.
கமிஷன் ஏஜென்சி மாதிரி பண்றீங்களா, ஓனா பிஸ்னஸ் பண்றீங்களா?
இல்லைங்க, இது தயாரிப்பு தாங்க. அந்த தறியில போட்டு நூல் போட்டு நெஞ்சி தயாரிச்சு கொடுக்கறதுங்க.
அது உங்க பேரண்ட்ஸ் செஞ்ச தொழிலா, நீங்களே புதுசா செய்யற தொழிலா?
எங்க தாத்தா செஞ்ச தொழிலுங்கய்யா.
ஆமா, அதனால தான் நீங்க நிக்கிறீங்க. இல்லைன்னா காலி ஆயிட்டு இருப்பீங்க என்னத்துக்கு. அந்த தொழில் உங்களுக்கு நிற்கவே நிற்காது. அந்த தொழிலே இருந்தீங்கன்னா இன்னும் டெவலப்பே ஆக முடியாது நீங்க நிச்சயமா. ஏன்னா அந்த தொழிலை வச்சுக்கணும், இன்னொரு தொழிலை செய்யுங்க, அவ்வளவுதான்.
அப்படிங்களா? இன்னொரு தொழில்னா
இன்னொரு தொழில் ஏதாவது ஒன்று எப்படியாவது தொழில், பணம்னா வேணும், பணம்னா பஞ்சா பறக்கணும்.
ஆ.
இப்போ ரவிசுந்தரம் சார் பார்த்தாரு, பணம் பார்த்தீங்க இல்லையா, 10ல ராகு இருக்காரு, பணம்னா பறப்பாரு கண்டிப்பா.
ம்.
ஏன்னா மைண்டு ஸ்ட்ராங்காக இருக்காரு, பணம் எப்படி வர்றதுக்குன்னு பிளான் பண்ணி கொடுப்பாரு.
ம்.
என்ன பணம் வந்து சம்பாதிக்கிறது ஈஸி, செலவு பண்ணுறது தான் கஷ்டம்.
ம்.
நல்லா புரிஞ்சுக்கிங்க.
ஆ.
என்னை பொறுத்த வரைக்கும் பணம் சம்பாதிப்பது பயங்கர ஈஸி. அது கொஞ்சம் மூளை யூஸ் பண்ணணும்.
ஆ.
உங்களுக்கு வந்து 10ல கேது இருக்கிறதுனால நீங்கள் தயாரிப்பு தொழில் செஞ்சீங்கன்னா கட்சி வரைக்கும் நீங்கள் டெவலப் ஆக முடியாது. நான் வேணா எழுதி கூட கொடுக்குறேன்,
ஓ,
ஒரு என்னைக்கும் முன்னேற முடியாது.
கமிஷன் மாதிரி போயிடும்.
கமிஷன் மாதிரி போயிடும்.
கமிஷன் மாதிரி போங்க. தயாரிப்பு அப்பா அம்மா தொழில் பேர, அதான் ஃபோர் ஃபாதர்ஸ் செஞ்சது, ஆன்செஸ்டர்ஸ் செஞ்ச தொழில் கண்டினியூ பண்ணுறீங்க.
ம்.
அதனால தான் அந்த தொழிலால் உங்களுக்கு செய்ய முடியுது. ஆன்செஸ்டர் செய்யாத தொழிலை நீங்கள் செஞ்சீங்கன்னா, இதே புது தொழிலாக இருந்து செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் என்றைக்கும் திவால் ஆகிட்டு இருப்பீங்க.
ம்.
அப்போ உங்களுக்கு பேரும் புகழ் இருக்குதுன்னா அது உங்கள் அப்பா அம்மா கொடுத்த பேர் புகழ் தானே தவிர உங்களுக்குன்னு ஒன்றுமே கிடையாது.
ம். ம்.
என்ன சார் இப்படி டேமேஜ் பண்ணுறீங்களேன்னு திட்டாத.
<laughs>
சார் இவரோட ஃபேமிலி லைஃப் எப்படி சார் இருக்கு சார்? புதன் கேந்திராதிபதி தோஷமாயிடுறாரு, சுக்கிரன் 7ல உட்காந்து
ஃபேமிலி லைஃப் சார் இப்போ ரெண்டுல சனி செவ்வாய் எல்லாம் ஒரே சண்டையும் சாடியுமா இருக்கும் சார். வீட்டுக்குள்ளே போனாவே ஏன்டா வீட்டுக்கு போகிறோன்னு இருக்கும் சார் இவருக்கு.
எப்படி சார் இருக்கு சொல்லுங்க சார் சும்மா.
ஆ ஆ
அதாவது சார், எனக்கு வந்து குடும்பம்னா ரொம்ப பிடிக்கும் சார். ஒய்ஃபு, குழந்தைங்க எல்லாரும் நல்லா இருக்கணும். நம்ம குடும்பம் நாம நிம்மதியான வாழ்க்கையா இருக்கணும்னு நினைக்கிறேன்.
நினைப்பீங்க, நடக்கிறது சொல்லுங்க.
ஆனா வந்து பாத்தீங்கன்னா <laughs>
நடக்கிறது தான்
குழந்தை பிரச்சனை இல்லை, ஒய்ஃபு பிரச்சனை இல்லை. ஆனா ஏதோ ஒரு பிரச்சனை ஃபேமிலியில ஓடிக்கிட்டே இருக்குது.
அவ்வளோதான் சார். அப்போ இந்த ஃபேமிலி பிரச்சனை தீரவே தீராது சார். இதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, அப்பப்போ வாரத்தில் ஒரு நாள் ஃபேமிலி விட்டு தனியாக வாழணும்.
ம். வாரத்துல ஒரு நாள்.
ஒரு நாள் எங்கன்னா எக்ஸிக்யூட்டிவ் ஜாப் மார்க்கெட்டிங் போடணும். இப்போ துண்டு தயார் பண்ணுறீங்க இல்லையா, துண்டு தயார் பண்ணி சேல்ஸுக்கு போயிட்டு சேல்ஸ் எடுத்துன்னு போயிட்டு ஒரு எங்கன்னா வெளியூரில் ஒரு நாள் தங்கிட்டு வாங்க.
ஆ, ஆ, ம்.
பாதிக்கு மேலே குறைஞ்சிடும் பிரச்சனை. உங்களுக்கு லக்னாதிபதி வந்து கேதுவோட சாரத்தில் உட்காந்து திரிகோணம் ஏறி இருக்கிறதுனால எண்ணங்கள் நல்ல எண்ணங்கள்லாம் இருக்கு.
ஓகே. ம்.
ஆனால் பணம் சம்பாதிக்கிறதுல வந்து திறமை இல்லையே, என்ன பண்ணுறது?
ஐயா நானு நிறைய ஏமாந்துட்டேங்க.
அவ்வளோதான். பின்ன நல்லவன் ஏமாந்தான் அவன், இதான் ரூல்ஸு.
<laughs>
சார்.
நல்லவன் எந்த பிரயோஜனம் இல்லை
இவர் என்ன படிச்சிருக்காரு சார்?
இப்போ
இவர் என்ன படிச்சிருக்கீங்க?
ஐயா நான் பிகாம் ஐயா.
ஓகே,
சார். படிப்புலாம் ஒரு யூஸ் இல்லை சார் ப்ராக்டிக்கலி பார்த்தீங்கன்னா.
அதான் சார் கண்டிப்பா.
அப்போ இவர் வந்து படிச்சதுலாம் ஒன்றும் யூஸ் இல்லை. இவருக்கு வந்து 10ல் கேது ஆகி போச்சு, வேற வழியே கிடையாது.
ம் ரைட் சார், ரைட் சார்.
Commission agency தான் பண்ணி ஆகணும். இப்போ அவர் துண்டு வந்து தயார் பண்ணினே இருக்கக்கூடாது.
சரி சரி.
தயார் பண்ணுற வேலையை இன்னொருத்தங்கிட்ட விட்டுட்டு இவர் கண்ட்ரோலில் யாருன்னா ஒருத்தனை பார்த்துக்க சொல்லிட்டு, சம்சாரத்தை பார்த்துக்க சொல்லிட்டு, இவர் 4 துண்டை தூக்கி தோளில் தலையில் வச்சுக்கின்னு எங்கன்னா விற்கிறதுக்கு போயிடணும்.
ஓ ஆ right right right
Motivation ஒரு marketing பண்ண போயிடணும் ஃபுல்லாக.
right sir, right sir, right sir,
அப்போ போனால் தான் சார் இவர் ஷைன் ஆகும்.
right right right
இல்லைன்னா வீட்டில் உட்காந்து வீட்டுக்கே அடிக்கடிக்க வந்துனே அது எட்டி எட்டி பார்த்துருந்தாருன்னா அவ்வளோதான், பிரச்சனை தான்.
கண்டிப்பா சார்.
காசு வராது, அவ்வளோதான், வேற ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ம் Right sir.
ஐயா இப்போ
ஆ
சனி புத்தியில ஏங்க அந்த அளவுக்கு கஷ்டம் வந்தது?
ஆனால் சனி தானேப்பா உங்களுக்கு
எதனாலங்க? அந்த தொழில் ரீதியா ரொம்ப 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 கஷ்டம்.
அதான்ப்பா சனி விரயத்தில் உட்காந்துருக்காரு.
கடன் 12ல தனாதிபதி 12ல போய் மறைஞ்சிடுறாரு, வக்ரம் ஆயிட்டாரு.
இப்போ உங்களுக்கு எப்படியா இருந்தாலும் பிரச்சனையை கொடுத்தாலும், ஏன்னா உங்களுக்கு முன்னாடி சனி புத்தி மட்டும் நீங்கள் பேசாதீங்க. 10ல் கேது உட்காந்துருப்பார். கோச்சார கேதுவை ஜென்ம கேது கிராஸ் பண்றார். அதாவது ஜென்ம கேதுவை கோச்சார கேது கிராஸ் பண்றார்.
பண்ணிட்டாரு. போனோம் இப்பதான் இப்ப கிராஸ் பண்ண.
அப்ப பண்ணாருன்னா உன்னை பிச்சை எடுக்க விடாம உன்னை வேற என்ன பண்ணுவாரு?
இனிமேலாவது நல்லா இருக்குமாங்க? ஏன்னா தொழில் அவ்வளோ
இனிமேல் மட்டும் நீ வேலையை மாத்தினாதான் நல்லா இருக்கும், இல்லைன்னா இப்படியே தான் இருப்ப.
இப்ப என்ன பண்ணிருக்கிறேன்னா, அப்பா பாத்துக்கிறாரு, நான் வந்துட்டு வேலையெல்லாம் பாத்துக்கிறேங்கய்யா.
எனக்கு அதெல்லாம் தெரியாது, என்ன வேலை பார்க்குறீங்க, மேல் வேலையா கீழ் வேலையான்னு. என்ன
இல்லையா, இப்ப வெளியில போறது, அந்த மூட்டை எடுக்கிறது, கோன் எடுக்கிறது, அந்த இதெல்லாம் பாத்துக்கிறேங்க.
சார், நீங்கள் உங்கள் அப்பா அக்கௌண்ட், இப்போ பர்சனல், இப்போ ப்ரொடக்ஷன் அக்கௌண்ட் is separate, என்ன commission agency account is separate. ரெண்டு அக்கௌண்ட் கிரியேட் பண்ணணும் நீங்கள், நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க.
ஓகேங்க. ம் ம்
ப்ரொடக்ஷன் அக்கௌண்ட்டு ஆஸ் it is இப்போ ஓடுற மாதிரி ஓட்டம். தனியாக ஒரு கமிஷன் ஏஜென்சி அக்கௌண்ட்டுன்னு ஒரு தனியாக உங்கள் பேரில் ஆரம்பிங்க.
ம்.
என்ன ஆரம்பித்து தனியாக ஒரு பிஸ்னஸ் பண்ணுங்க, ஓடணும் சார்.
ஓகேங்க.
இந்த சின்ன வயசு பையன், 40 வயசு பையன் சும்மா வீட்டில் படுத்துன்னு தூங்கக்கூடாது. என்ன 24 ஹவர்ஸ் வேலை செஞ்சுனே இருக்கணும்.
ஆ
என்ன அப்போ தான் எங்களை மாதிரி வயசில் வந்து ஜாலியாக உட்கார முடியும்.
ஆ.
என்ன நீங்கள் இப்போ இந்த டைமில் வந்து
ம்.
சார் இவருக்கு குரு அட்டமாதிபதியோட சேர்ந்து உட்காந்துருக்காரு. அதனால அவர் நீங்க சொல்றதுதான் சார் சரியா வரும். லக்னாதிபதி அட்டமாதிபதியோட இருக்கிறதுனால ஒரு இடத்துலயோ ஒரு ஃபேனு கீழே ஏசி கீழே உட்காரக்கூடாது, ரோட்ல சுத்திக்கிட்டே இருக்கணும். கரெக்டா சார்?
சார் இவர் வந்து மார்க்கெட்டிங் தான் சார் பெஸ்ட் இவருக்கு. என்ன இவர்
Okay sir, okay sir.
வந்து சந்திரன் வந்து புஷ்கராம்சத்தில் இருக்கிறாரு. இவங்க அப்பா அம்மா சொத்து சம்பாதிச்சு வச்சுட்டு போயிட்டாங்க, அதுதான் பிரச்சனை.
ஓ சூப்பர், சரிங்க சார்.
அதனால சௌகரியமாக உட்காந்து சாப்பிட்டுங்கிறார் இவர்.
ஆ
இப்போ சந்திரன் வந்து புஷ்கராம்சத்தில் இருக்கிறாரு, பரணி நட்சத்திரம் 3ஆம் பாதம் புஷ்கராம்சம்.
சரி சரி சரி.
அப்படின்னா என்ன அர்த்தம்?
ஆமா சார்.
அவர் வீட்டுக்கு போயிட்ட உடனே ராஜ உபச்சாரம் இவருக்கு இருக்கு. அதனால வந்து வீடோட அட்டாச்சாக இருக்காரு, அவ்வளோதான். ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
சரிங்க சார். இப்போ குரு தசை நல்லா இருக்குமா சார் அவருக்கு? குரு தசை.
ஃபர்ஸ்ட் கிளாஸ் தசை சார், குரு தசை நல்ல தசை தானே சார். யாரும் குறை எப்படி சொல்கிறோம்?
சரிங்க சார். இல்ல இல்ல நான் கேட்கறேன், அது கேட்டது.
ராகு தசையே சூப்பர் தசை சார், அவர் யூஸ் பண்ணல, நம்ம என்ன பண்ணுறது?
ஆ ஓ ஓ ரைட்டு.
ஆமாம், நான் ப்ரொடக்ஷன் பண்ணக்கூடாது. ப்ரொடக்ஷன் வந்து பெரியோர்கள் வச்ச இண்டஸ்ட்ரி, அதை விட்டுறக்கூடாது.
ம்
அதை கண்டினியூ பண்ணிக்கின்னு நீங்கள் தனியாக உன்னுடைய முயற்சியை காமிக்கணும்ல, சின்ன புள்ள காமிக்கணும்ல.
ம் ம்
அதை விட்டுட்டு எங்கள் அப்பா அம்மா வயசானவங்க தயார் பண்ணி விட்டுட்டு அதுலேயே போய் உட்காந்து நானும் ஓண்டு கிடக்கிறேன்னா என்ன அர்த்தம்?
கண்டிப்பா சார்.
ஐயா, நான் வந்து அவங்க தயார் பண்ணிட்டு இருந்ததை நான் பண்ணலைங்க. எங்க தாத்தா தறி நச்சிட்டு இருந்தாரு. அதுக்கப்புறம் நான் வந்து சொந்த தொழில் ஆரம்பிச்சிருக்கிறேன்.
அதான் பண்ணு.
அவங்க வந்து சொந்த தொழில் பண்ணல, எங்க அப்பா பண்ணல.
அப்பா பண்ணலையா?
எங்க தாத்தா வந்து தறி, அப்பா பண்ணல. அப்பா வந்து வேலைக்கு போயிட்டு இருந்த, அப்பா வந்து ரிட்டையர்டு.
அப்பா என்ன Salaried person.
Sir sir நீங்க சொல்ற ஒரு பாயிண்ட் பெரிய பாயிண்ட், அது சொல்லிடுறேன் சார்.
ஆமா சார்.
10ல கேது சார். எனக்கு தெரிஞ்ச ஒருத்தர் வந்து சொந்தமா தொழில் பண்ணாரு, காணா போனாரு. அதுக்கப்புறம் வந்து வெளியில கமிஷன் ஒர்க் பண்ணாரு. இன்னைக்கு மிகப்பெரிய கோடீஸ்வரன்.
நான் இன்னைக்கு கூட அதான் இந்த தம்பிக்கு அதை தான் நான் சொல்கிறேன்.
அந்த கமிஷன் நீங்க சொன்னது கரெக்டா செட் ஆயிடுச்சு.
என்ன, நீ சுய தொழில் செய்கிற வரைக்கும் நீ வந்து கஷ்டப்பட்டு தான் இருப்ப, என்றைக்கும் முன்னேற மாட்டேன்.
ஆமா சார்.
அது எழுதி கூட கொடுத்துட்றேன். என்ன, நீ வந்து சுய தொழிலை வந்து தாத்தா செஞ்ச தொழிலுன்னு சொல்லி விடாமல் வச்சுக்கோ, தப்பில்லை. அதில் வந்து ஒரு 25% கான்சன்ட்ரேட் பண்ணு. மீதி 75% உன்னுடைய இண்டிவிஜுவல் தொழில் கமிஷன் ஏஜென்சியை கான்சன்ட்ரேட் பண்ணணும். நான் மறுபடியும் மறுபடியும் மேல் வேலை பார்ப்பேன், கீழ் வேலை பார்ப்பேன்னா அவ்வளோதான்.
ஓகே.
நீ ஒன்றும் உனக்கு புரோஜனம் இல்லை, ஃபிட்டஸ்ட் அன்ஃபிட் பர்சன்னு அர்த்தம், வேற ஒன்றுங்க அர்த்தம் இல்லை.
சரிங்க. இப்ப அந்த ராகு தசையில அடுத்து வர்ற புத்தி, இப்ப புதன் புத்தி நல்லா இருக்குதுங்க. ஏன்னா வந்து பாத்தீங்கன்னா 7 குடையனும் 10 குடையனும் ராகுக்கு புதன் வந்து கேந்திரத்துல இருக்கிறாரு இல்லைங்கய்யா?
அடுத்து கேது புத்தி வரும், ஒன்றும் இல்லாமல் பண்ணும். மறுபடியும்
மறுபடியுங்களா?
மறுபடியும் மறுபடியும் பிச்சை எடுக்கிற விடும் என்ன. அப்புறம் சுக்கிர புத்தி வந்தோம்னா பெரிய கடங்காரன் ஆக்குவான் உன்னை.
ஓ, இந்த
என்ன
ஐயா சுக்கிரன் வந்து வாங்கின சாரம் வந்து பாத்தீங்கன்னா குருவோட சாரம் தான் ஐயா.
அது சாரத்தை விடுங்க, 6 11 கூடிய 6 கூடியவர்கள் அதை பாருங்க.
ஏன்னா குருவோட சாரம் வாங்கி இருக்கிறாரு.
6 11 கூடிய
சுக்கிரனுக்கு குரு 11ல இருக்கு.
சாரெல்லாம் அப்புறம் தாங்க, சாரம் அப்புறம் தாங்க வாங்க, கடைசியா எடுத்துக்கிடுவாங்க.
இப்ப சாரம் இரு சரி இரு இரு.
சுக்கிரன் 6 கூடியவர் 7ல உட்காந்து லக்னத்தை பாக்குறாரு,
குரு சாரம்னா என்ன அர்த்தம் சொல்லு? குரு என்ன பண்ணுவாரு?
பாரத அதிபதியோட சேர்ந்திருக்காருல.
குரு வந்து லக்னாதிபதி, புத்திகாரகன், தனகாரகன். தனகாரகன்னா தனத்தை கொடுத்துருவாரா? தனகாரகன் என்ன சாரமே கேது சாரத்துல இருக்கிறாரப்பா. அவனே வந்து
அவரு குருவுக்கு 6ல மறையிறாரு.
குருவே கேது,
அது பாவியோட சாரம் வாங்க 6ல மறையிறது பரவாயில்ல தானுங்கய்யா.
குரு கேது சாரத்துல இருக்கிறாரா இல்லையா?
ஆமாங்க.
அப்படின்னா என்ன லக்னாதிபதிக்கு என்ன அர்த்தம்? இது மாதிரி பேச்சு தான் பேச்சு தவிர செயல் இருக்குமா? செயல் இருக்காத, வாய்ப்பு இல்லையே. அதனால சுக்கிரன் வந்து உன்னை ஓட்டு அடி அடின்னு அடிக்க போறான், பாத்துக்கோ.
சார்
என்ன உண்டு இல்லைன்னு ஆக்குவான். சுக்கிரனை விட்டு தயார் பண்ணி நீ அடுத்து சூரிய புத்தி வந்துட்டுனா அப்போ சூரியன் சந்திரன் ராகுக்கு ஒர்க் அவுட் ஆகாது. அடுத்து செவ்வாய் புத்தி தான் கொஞ்சம் ஒர்க் அவுட் ஆகும். அதுக்கப்புறம் சனி குரு தசை ஸ்டார்ட் ஆகும். ஓகேங்களா?
குரு தசை நல்லா இருக்குங்களா?
குரு தசை கண்டிப்பா நல்லா இருக்குன்னா பணமெல்லாம் கொடுக்காது, ஜென்மத்துக்கு கொடுக்காது குரு. அவன் அவன் அவனே வந்து கேது சாரத்தில் இருக்கிறானே, அவன் எப்படி பணத்தை கொடுத்துருவான் உனக்கு?
ஞானத்தை கொடுப்பான்.
என்ன பணத்தால ஒன்றும் யூஸ் ஆகல சார், இந்த புல்லா கோயிலில் போயிட்டு 3 முறை சுற்றணும், நல்லா அதுக்கு கற்பூரம் ஏற்றணும் சார் அப்படின்னு அது மாதிரி பேச உட்காந்துருவேன். அவ்வளோதான். பட் ஏதோ மனசு நிம்மதியாக இருக்கும், அவ்வளோதான்.
சார் சார் ஒரு சின்ன டவுட்.
ஆ சொல்லுங்க சார், கேளுங்க சிவா.
அதாவது இவர் வந்து வாரத்துல ஒரு டைம் பார்ட் டைம் ஜாப்பா இன்னொருத்தர் வேலை பார்த்து அவர்கிட்ட லேபர் வாங்கி அந்த கூலியை வாங்கி அவர் செலவு பண்ணாருன்னா இந்த தோஷம் கொஞ்சம் குறைய வாய்ப்பு இருக்கு சார். அதாவது கூலிக்கு
அதுதான் இவர் சார், இவரே ஜமீன்தார் புள்ள மாதிரி இருக்காரு. இவர் போய் இன்னொருத்தங்கிட்ட போய் வேலைக்கு போவாரா? அது வயசு 40 ஆகி போச்சே சொல்லு.
சார். இல்ல சார், ஒரு ஒன் ஹவர் ஒரு நாளாவது ஒன் டேஸ் வீக்லி ஒன் டேஸா பார்க்கணும்.
அதெல்லாம் போக மாட்டாருங்க, ப்ரெஸ்டீஜ் ப்ராப்ளம்.
இல்லைன்னா
அதுவும் குரு லக்னம், குரு
ஐயா ஐயா நான் வேலைக்கு போய்கிட்டு தாங்க இருக்கிறேன். நீங்க வந்துட்டு என்னையும் பேச விடுங்க. நான் வேலைக்கு போய்கிட்டு தான் இருக்கிறேன். இப்ப மத்தவங்களுக்கு நான் துண்டு எடுத்துட்டு போய் கொடுக்கறது, தொண்டு வேலை செய்யறது, அதுல வந்துட்டு ஏதோ ஒரு 100 200 வர்றதெல்லாம் வாரத்துல ஒரு 2 நாள் 3 நாள் செஞ்சுக்கிட்டு தான் இருக்கிறேன்.
தொண்டு
இப்ப வந்து வேற
நல்லா
சார். இப்போ தொண்டு வேற சார்.
ஏன்னா
என்ன நான் வந்து அவர் சொன்ன மாதிரி இன்னொருத்தங்கிட்ட வேலை செய்யறது வேற.
நீங்கள் இன்னொருத்தங்க
ஐயா இப்ப அவங்களுக்கு போய் துண்டு எடுத்துட்டு போய் கொடுத்துட்டு வர்றது, மத்தவங்களுக்கு வந்துட்டு அந்த ஒரு நாள் வந்து அவங்களுக்காக வேலை செய்யறது, 2 நாள் வேலை செய்யறதுங்கிற மாதிரி செஞ்சுட்டு தாங்கய்யா இருக்கிறாங்க. நூல் எடுத்து போடுறது
அதுக்கு சம்பளம் வாங்குறீங்களா, கமிஷன் வாங்குறீங்களா?
கமிஷன் மாதிரி ஒரு 200 ரூபா 300 ரூபா வருங்கய்யா.
அப்போ கமிஷன் பண்ணுறீங்க, அப்போ அது சம்பளம் கிடையாது. அப்போனா சொந்த தொழில்னு அர்த்தம் சார். சம்பளம் வேறு, கமிஷன் வேறு, சொந்த தொழில் வேறு சார். நிறைய வேரியேஷன் இருக்குது. நல்லா டெஃபினேஷன் நல்லா படிங்க
அதாவது லக்கணத்துக்கு ரெண்டு கூட 12ல போய் இருக்கான்னா சனிவான் வந்து கூலி வேலை பார்த்தா இன்ட்ரெஸ்ட் சந்தோஷப்படுவாரு.
சார்.
வெளியாள் கிட்ட போய் அந்த இடம் தாண்டி போய் ஒரு வேலை பார்த்துட்டீங்கன்னா ஒன் பார்ட் டைமா வேலை பார்த்துட்டு அந்த காசை நீங்க பாக்கெட்ல போட்டீங்கன்னா அது கொஞ்சம் தப்பிச்சுக்கலாம் சார்.
சரி, ஓகே சிவா.
ஓகே ஓகே
அடுத்த பாயிண்ட் வேறு ஏதாவது கேட்குறீங்களா? சொல்லுங்கள் சவுந்தரராஜன்.
ஐயா. ஐயா இன்னொரு இதுங்கய்யா, இப்ப 5ஆம் அதிபதியும் 9ஆம் அதிபதியும் போய் 8ல இருக்கிறாங்க இல்லைங்கய்யா.
ஆமாம்,
அது வந்து இப்ப அது இருக்கிறது வந்து அந்த அதிர்ஷ்டத்தை ஏதாவது கொடுக்குமாங்கய்யா இல்ல வேற?
அதிர்ஷ்டத்தை எப்படி கொடுக்கும் சார்? 5க்குரியவனும் 9க்குரியவனும் மறைகிறாரு இல்லையா? 8இல் மறைகிறாரு. ஆனாலும் பட் வந்து சந்திரன் பரிவர்த்தனை இருக்குது.
செவ்வாய் பரிவர்த்தனைங்கய்யா.
பரிவர்த்தனை இருக்கிறதுனால அந்த செவ்வாயோட காரகம் சந்திரனுடைய காரகம் கண்டிப்பாக கிடைச்சிடும். அதில் ஒன்றும் ப்ராப்ளம் வராது நிச்சயமாக. அதனால் வருமே தவிர பட் வந்து அதிர்ஷ்டம்னு எப்படி வரும்? வாய்ப்பு இல்லையே.
இல்ல அதாங்க கேக்குறேன். இது என்ன இப்ப இந்த 8ஆம் இடத்துல திரிகோணாதிபதிகள் டச் ஆகுறாங்க இல்லைங்கய்யா.
ஆமாம்,
அதனால நான் அந்த இது அதோட பலன் என்னையா கிடைக்கும் அதோட இது?
அது வந்து என்னன்னா உங்களுக்கு அதனுடைய பலன் என்னன்னா திரிகோணாதிபதிகள் வந்து உங்களுக்கு இப்போ இன்னும் சொல்லப்போனால் 12க்குரியவன் 8இல் மறைகிறார் அப்படி வச்சுங்கோ. செவ்வாய்
இல்லைங்க, இப்ப 5 8 தானே பரிவர்த்தனை ஆகுது. இப்ப 5 குடைவன் 8ல் இருக்கிறாருங்கிற மாதிரி தானே வரும்.
5 குடியவன் 8ல பரிவர்த்தனை இல்லைப்பா. 5 குடியவன் 8ல இருக்கிறாரு. இன்னும் 5க்குரியவன் 8ல இருக்கிறாரு. பரிவர்த்தனை வந்து அந்த விஷயத்துல போதுங்க. செவ்வாய் வரைக்கும் தனியாக எடுத்து பாருங்க. 12க்குரியவன் 8ல இருக்கிறாரு.
ஆ ம் ஓ
அதுதான் விபரீத ராஜயோகம். என்ன விபரீத ராஜயோகம்? 12க்கு 12 8 விபரீத ராஜயோகம் அப்படின்னா என்ன அர்த்தம்? எதிர்பாராமல் ஏதோ ஒரு புதையல் வந்து கிடைக்கும் அப்படின்னு. புதையல் வரும்னு நினச்சிக்காதீங்க, புதையல்லாம் ஒன்றும் வராது.
இல்லைங்க, இப்ப திரிகோணாதிபதிகள் இப்படி மறையறதுனால ஏதாவது இது இருக்குங்களா ஐயா?
ஒரு யூஸ் என்ன கேட்டால் வேஸ்ட்டு தான் அர்த்தம்.
ஆ
என்ன கேட்டால் திரிகோணாதிபதி வந்து மறையக்கூடாது இல்லையா?
ஆ
திரிகோணாதி மறையுதுன்னா நம்மளுடைய சந்தோஷம் மறையுதுன்னு அர்த்தம், வேற ஒன்றும் இல்லை.
ம்.
ஓகேங்களா?
இப்ப ஏன்னா சூரியன் வந்து பாத்தீங்கன்னா அவரோட வீட்டுக்கு 12ல போய் உட்காந்துட்டாரு, லக்கணத்துக்கு 8ல போய் உட்காந்துட்டாரு.
சூரியன் அவரோட வீட்டுக்கு 12
ஆமா, அப்பயே அவருடைய காரகம் எல்லாம் அவுட் ஆயிடுது இல்ல. தன்னுடைய ஸ்தானத்துக்கு 12வது இடத்துக்கு போயிட்டா சூரியனுடைய அந்த நீங்க சொல்ற திரிகோணாதிபதி இதனுடைய இது வேலை செய்யாது, காரகம் வேலை செய்யாது.
ஆனா குரு வந்து சூரியன் வீட்டை சிம்ம வீட்டை பாக்குறாரு இல்லைங்கய்யா, 9ம் 11ஐயும் பாக்குறாரு இல்லைங்கய்யா.
பார்க்குறாரு. அது அது நல்லதுதான், அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது. உங்கள் அப்பா நல்லா இருப்பார், ஒன்றும் பிரச்சனை இல்லை, அவ்வளோதான்.
இப்போ அந்த லாபஸ்தானத்தை பாக்குறதுனால தொழில்ல அது லாபம் அந்த மாதிரி எதுவும்?
வரும் வரும், கண்டிப்பாக வரும். லாபஸ்தானத்தை பார்க்குறாரு, செவ்வாயும் பார்க்குறாரு, லாபஸ்தானத்தை வரும், கண்டிப்பாக வரும். லாபஸ்தானாதிபதி வந்து இங்கே 7ல் உட்காந்துருக்காரு, அதுவும் நல்லா தான் இருக்குது, ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
இப்ப 7ஆம் அதிபதியும் 11ஆம் அதிபதியும் சேர்ந்து இருக்கிறதுனால மனைவி மூலிய மனைவி இந்த இது மாதிரி ஏதாவது இதா இருக்குங்க?
லாபமும் நல்லா தான் வரும். மனைவி மூலமாகவும் பணம் வரும் கண்டிப்பாக. மனைவியே உங்களுக்கு வந்து சௌகரியம் தான். இப்போ மனைவியே வந்து உங்களுக்கு வந்து ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட் தானே தவிர மைனஸ் பாயிண்ட் கிடையாது. ஆமாம் ஆமாம், மனைவியே ப்ளஸ் பாயிண்ட் தான்.
ஆமாங்க, அது கடவுள் வரம் தான். ஆனா இப்ப வந்து பாத்தீங்கன்னா இவரு புதன் சுக்கிரன் இணைவு வந்து பாத்தீங்கன்னா அது பாதகாதிபதி ஆட்சியா வர்றதுனால ஏதாவது பிரச்சனை வருமாங்கய்யா மனைவி கிட்ட?
ஒன்றும் இல்லை, புதன் சுக்கிரன் வந்து இணைவு வந்து ஒன்றும் ப்ராப்ளம் ஒன்றும் கிடையாது. மனைவி வந்து இந்த ஸ்மைலிங் ஃபேஸாக இருப்பா, அவ்வளோதான். ஒரு சந்தோஷத்தை கொடுப்பாள், அவ்வளோதான்.
இல்ல, பாதகாதிபதி ஆட்சியா வர்றதுனால ஏதாவது இது?
அதனால பாதகாதிபதி ஆச்சுன்னா என்ன, பொண்டாட்டி வந்து நான் விடு இப்போ சின்ன இப்போ தற்போது ஒன்றும் சொல்ல மாட்டாங்க. ஒரு 60 50 60 வயசுக்கு மேலே ஆயிடுச்சுன்னா அப்புறம் சொல்லி காமிப்பாங்க, அவ்வளோதான்.
சார், இந்த 7-11 காம்பினேஷன் இருக்கிறதுனால அடாப்ட் மாதிரி ஏதாவது எதுக்காக வாய்ப்பு இருக்கு சார்? அவர் தப்பா எடுக்க வேணாம், நான் ஜாதகத்தை கேட்கிறேன்.
அடாப்ஷனா?
7-11 அடாப்ட் ஆகி 7ல உட்காருது இல்ல, சைடு வேற ஏதாவது அந்த மாதிரி ஏதாவது டச் வருமா அந்த மாதிரி?
ம். இவர் குரு வந்து 5ல் உட்காந்துருக்காரு. அதனால இவர் வந்து அவ்வளோ சீக்கிரம் போக மாட்டார். சந்தேக பேர் வழி இவர் அவ்வளோ சீக்கிரம் நம்ப மாட்டார் யாரையும்.
சரிங்க சார், ரைட் சார், ரைட், சரிங்க,
என்ன, அதனால அவ்வளோ சீக்கிரம் போக மாட்டார். இவருக்கு என்ன ஆஃபர் நிறைய வந்திருக்கும்.
ஓகே
நமக்கு வந்து முதல்ல குடும்பம் தாங்கய்யா. குடும்பத்தை தாண்டி யாரா இருந்தாலும் கட்டிங் தான், கட்டுதான்.
எல்லாரும் அப்படிதான், நாங்களும் அப்படிதான் சொல்லுவோம் முதல்ல, வேற வழி இல்லை. ஆமா, அப்படிதான் சொல்லுவோம்.
இல்லைங்க, இருந்தாலும்
ஆமா,
சார்.
வந்துங்கய்யா அப்பேற்பட்ட
கிரகம் வேலை செஞ்சதுன்னா அப்புறம் இவர் என்ன செய்ய முடியும்?
அப்படிதான் சொல்லுவோம், அப்படிதான் சொல்லுவோம்.
அது
ஓகே, நான் அடுத்த கேள்வி சொல்லுங்க சிவா. வேற ஓகே முடிச்சிடலாமா? வேற பாயிண்ட்ஸ் இருக்கா?
ஐயா ஆண் வாரிசு ஏதாவது இருக்குமாங்கய்யா? ஐயா ஆண் வாரிசு ஏதாவது இருக்குமாங்கய்யா?
அது வந்து ஆண் வாரிசு இருக்குதுன்னா 10ஆம் இடத்தினுடைய அதிபதி வந்து 10ல் கேது இருக்கார், 10ல் புதன் இருக்கார். அதனால இந்த ஜாதக பிரகாரம் ஆண் வாரிசு அவ்வளோவா இல்லைன்னு தான் அர்த்தம். என்ன, ஆனால் மூணாவது முதல் குழந்தை இருக்கு இல்லையா, பெண் குழந்தை, அந்த பெண் குழந்தை ஜாதகத்தை வச்சு அதுக்கு சகோதர பாவம் ஸ்ட்ராங்காக இருக்கான்னு பாருங்க.
ம்.
சகோதர பாவம் ஸ்ட்ராங்காக இருந்தால் ஆண் குழந்தை பிறக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டாகும். என்ன, பட் இதன் பிரகாரம் பார்த்தா அவ்வளோவா இல்லை. ஓகேங்களா? ரைட், அடுத்த பாயிண்ட்.